வேலூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் வேலூர் மாநகர் மாவட்ட வேலூர் சட்டமன்ற தொகுதி பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் வேலூர் டோல்கேட் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது இந்த கூட்டத்திற்கு மாநகர மாவட்ட கழக செயலாளர் கே புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்றது மாவட்ட அவைத் தலைவர் ப ஜகதீசன் அனைவரையும் வரவேற்றார் மாவட்ட கழக பொருளாளர் ஆர் செந்தில்குமார் முன்னிலை வகித்தார் இந்த கூட்டத்துக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் சி ஏ சீனிவாசன் ஆர் கே சுபேர் என் ஞானவேர் கே வி ஜமுனாராணி இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு எழுச்சி உரையாற்றிய வருகை தந்த கழக பொதுச் செயலாளர் திருமதி புரட்சி அன்னியார் பிரேம்லதா விஜயகாந்த் மற்றும் கழக பொருளாளர் கழக உயர்மட்ட குழு உறுப்பினர் மண்டல தேர்தல் பொறுப்பாளருமான எல் கே சுதீஷ் மண்டல தேர்தல் துணை பொறுப்பாளர் கு நல்லதம்பி கே திருநாவுக்கரசு மாநில வர்த்தக துணை செயலாளர் வி ஆர் சண்முகம் மாநில பொறியாளரணி செயலாளர் ஸ்ரீதர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஜே தலைமை செயற்குழு உறுப்பினர் எஸ் சங்கர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கேப்டன் முரளி தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் ரசூல் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் சரவணன் மற்றும் நகர ஒன்றிய பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் ஏராளமானோர்

கண்டிப்பாக துணை காய நம்ம கண்டிப்பாக தருவோம் நம்பிக்கை எனக்கு முன்பே நல்லா சந்தோஷமாக இருக்கா எனக்கு சந்தோஷமாக இருக்குது போதுமா இல்லை ஆனால் அண்ணன் பேசிட்டு உற்சாகம் இதுக்கு என்ன நம்ம என்ன செய்யணும் நம்ம என்ன செய்ய உடைக்கணும் உடைச்சா தான் நீங்கள் நினைச்சிருக்கிறதை நினைப்போம் நினைச்ச மாதிரி விஜயகாந்த் சட்டம் அனுப்பல பிரேமலதா விஜயகாந்தி வேண்டும் வேலூர் மாநிலத்தினுடைய துணை மேயர் எக்ஸ் நான் அந்த வார்த்தை வரணும் இதெல்லாம் மாமன்ற உறுப்பினர் வரணும்னாக்கா நம்முடைய உழைக்கம் இருக்கின்ற எட்டு மாசத்துக்கு உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் வணக்கம்

அந்த மண்டலங்களுக்கு கீழே மாவட்ட பொறுப்பாளர்கள் தொகுதி பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எட்டு மண்டலமாக தேசிய திராவிட கழகம் வருகின்ற தேர்தலுக்காக தயாராக இன்னைக்கு நம்ம பணிகளை தொடங்கிக்கிட்டோம் சட்டையை நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருந்தேன்

நேரடியாக ஒரு சந்திப்பை ஏற்படுத்திய மண்டல பொறுப்பாளர் அவர்களுக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் புருஷோத்தமன் மற்றும் அனைத்து பகுதி வார்டு கிளைக்கழக நிர்வாகிகளே தொண்டர்களே என் மகளிர் என் சகோதரிகளும் மேலான

அட்சி தேதி சத்யாகிரக தபியர்னா ரோட்ல வந்த டைட்டன் வந்த கேப்டன் இந்த மஞ்சள் சுறியுடைய கட்டி தேடி